அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்றைய பத்திரிகை உதயன் ஆசிரியர் தலையங்கத்தை வாசிப்போம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். அமிலச் சோதனையும் மக்கள் நம்பிக்கையும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல சபாநாயகரின் கலாநிதி பட்ட பிரச்சனையில் தப்பி பிழைத்திருக்கிறது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மானம். அசோக ரன்வலவின் பதவி விலகல் என்ற காய் நகர்த்தலால் இந்த பிரச்சனையை வெகு சாதுரியமாக அரசாங்கம் கடந்திருக்கிறது. இல்லா இல்லாவிட்டாலும் ஆட்சிக்கு பங்கம் ஏதும் வந்துவிடப் போவதில்லை. எதிரணிகள் சபாநாயகருக்கு எதிராக எத்தனை நம்பிக்கையில்லா பிரேரணைகளை கொண்டு வந்தாலும் மூன்றில் இரண்டுக்கும் அதிகமான வீங்கி பருத்த பெரும்பான்மையோடு இருக்கும் அரசாங்கத்தால் அவற்றை ஊதி தள்ளியிருக்க முடியும். ஆனால் அப்படி செய்திருந்தால் காலம் முழுதும் அது தேசிய மக்கள் சக்திக்கு அழியாக்கரைதான். ஏனெனில் ஊழல் மோசடிக்கு எதிரானவர்கள் என்று தம்மை அடையாளப்படுத்திய தேசிய மக்கள் சக்தியினர் ஆட்சியை பிடித்தனர். அவர்களே ஒரு கலாநிதி பட்ட மோசடியாளருக்கு பக்கபலமாக நின்று நம்பிக்கையில்லா பிரேரணையை தோற்கடித்திருந்தால் எதிரணியினர் அதை வைத்து இந்த ஆட்சி முழுவதும் அரசியல் செய்திருப்பார்கள். சபாநாயகரின் பதவி விலகல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை ஓர் அமிலச் சோதனையில் இருந்து காப்பாற்றி இருக்கிறது. இருப்பினும் மிக குறுகிய காலத்திலேயே பதவி விலகிய சபாநாயகர் என்ற மோசமான சாதனை அசோக ரன்வலவுக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கு முன்னரும் சில சபாநாயகர்கள் பதவி விலகியிருந்தாலும் இப்படி ஒரு போலி பட்ட விவகாரம் அவர்களின் பதவியை காவு கொள்ளவில்லை. ஒரே ஒரு பட்டத்துக்கு ஆசைப்பட்டதால் வாராது வந்த சபாநாயகர் பதவியை அசோக ரன்வல தொலைத்துவிட்டு நிற்கின்றார். என்னதான் அவர் என்னுடைய கலாநிதி பட்ட ஆவணங்களை சபம் சமர்ப்பித்து உண்மையை நிரு நிரூபிப்பேன் என்று சபதம் எடுத்திருந்தாலும் அவர் பக்கம் தவறு தவறு இருந்ததாலேயே பதவி விலக நிர்பந்திக்கப்பட்டார். அசோக ரன்வல்ல பதவி விலகிய சில மணி நேரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யார் தவறு விட்டாலும் அவர்களின் தராதரம் பார்க்காமல் நடவடிக்கை எடுக்கப்படும் என கருத்து வெளியிட்டிருந்தார். இதன் மூலம் அசோக ரன்வல செய்த தவறுக்காகவே அரசாங்கத்தால் தண்டிக்கப்பட்டுள்ளார் என்பது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்துக்கு பின்னர் இப்படி தங்கள் பெயருக்கு முன்னால் போலி பட்டங்களை போட்டுள்ளவர்கள் உடனடியாக அவற்றை நீக்க வேண்டும் எனவும் தேசிய மக்கள் சக்தி தன் கட்சி உறுப்பினர்களுக்கு கட்டளை இட்டுள்ளது. அதனால் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களுக்கு முன்னொட்டாக தொங்கிய பட்டங்கள் கழன்று விழத் தொடங்கியுள்ளன.
தமது அரசாங்கத்துக்கு வைக்கப்பட்ட முதலாவது அமிலச் சோதனையில் தேசிய மக்கள் சக்தி வென்றிருக்கிறது என்று தான் கூற வேண்டும். இந்த விவகாரத்தின் பின்னர் நாட்டு மக்களுக்கு அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. சபாநாயகரே தவறு செய்தபோது தண்டித்த அரசாங்கம் தங்களுக்கு நேரும் அநீதிகளுக்கும் நியாயத்தை பெற்றுத்தர பின்னிற்காது என்பது மக்களின் இந்த நம்பிக்கையின் அடிப்படை. மக்களின் நம்பிக்கையை இனியும் காப்பாற்றினால் தேசிய மக்கள் சக்தி அசைக்க முடியாத அரசாங்கமாக மாறிவிடக்கூடும். நன்றி, வாழ்க வளமுடன்.